ஹலோ சௌமியா.
வாங்க சிஸ்டர். என்ன?
ஒன்றும் இல்லை, குழந்தைய கொண்டு வந்தேன். சௌமியா, என்ன குழந்தை எதிர்பார்க்கீங்க? சார் நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்க?
எந்த குழந்தையா இருந்தால் என்ன, குழந்தை நல்லபடியாக பிறந்து வந்ததே போதும்.
சௌமியா நீங்கள் சொல்லுங்கள்.
சார் நான் என்ன சொல்கிறேன், அதான் அவங்க சொல்லிட்டாங்கல்ல, எனக்கு எதாக இருந்தாலும் ஓகே தான். தம்பி குட்டி பிள்ளை வந்துட்டா?
ஆமாம் ஆமாம் வந்தாச்சு. விளையாட ஆள் கட்டி இல்லை.
சரி மாப்பிள்ளைய வாங்கி பாரு.
சார் இந்தாங்க.
வாங்கிக்காங்கம்மா.
நீ வாங்கி பாரு தம்பி, சமையட்டு காட்டு, அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிறேன்.
உங்கள் மருமகிட்ட கேளுங்க பார்க்கலான்னு. அவள் இப்போ உங்கள்கிட்ட தான் கொடுக்க சொல்லுவாள். வாங்குங்கம்மா, நீங்கள் வாங்குங்க.
இப்போ வாங்கி கேட்கத்த உங்கள் பையனே சொல்லிட்டாங்களா, வாங்க. நானும் இப்போ அதான் சொல்லியிருக்கேன்.
சிஸ்டர் அம்மாட்ட குழந்தைய கொடுங்க.
என்ன குழந்தைன்னு கூட கேட்க மாட்டீங்களா சார்?
என்ன குழந்தையா இருந்தா அது எங்கள் குழந்தை தானே, அப்புறம் என்ன, அம்மாட்ட கொடுங்க.
தம்பி இங்கே பாருங்க, ஒன்னே பார்த்தாண்டா இருக்கும்.
வீடே குழந்தைய கொண்டு போகாதீங்க என்ன?
சரிம்மா.
அப்புறம் குழந்தைக்கு கொஞ்சோண்டு பால் கொடுங்கம்மா, தாய்ப்பால் கொடுங்க.
சரிம்மா. எடை எவ்வளோமா இருக்குமா?
மூணு இருந்தாம்மா.
சரிம்மா சரி.
சரிம்மா, பார்த்துக்காங்க, நான் வரேன், கூப்பிடுங்க எதனாலும்.
ம் சரிம்மா. தம்பி என்ன பாரு.
அம்மா இப்போ சந்தோஷமா?
சந்தோஷமா போங்கடா, இனிமே உங்கள்கிட்ட கெஞ்ச மாட்டேன்டா. என் பேரனை என்கிட்ட தந்துருங்க, நான் கொண்டு போகிற ஊருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கான் பாரு என் பேரன். என்னைய பார்க்காம பாரு, கண்ணை ஊட்டி ஊட்டி பார்க்காம பாரு. இந்த எவன் பிள்ளைய பாரு.
ஆமாம் சார், என்னைய மாதிரி இருக்காங்களே.
பவியும் பாலா எங்கம்மா?
அவிய ரெண்டு பேரும் ரிசப்ஷனில் இருக்காவ. பிறந்த உடனே சொல்லுடா உள்ள வரோம் அப்படின்னாவ. சும்மா என்ன தம்பியை வாங்கிக்கோ. ஏம்மா தம்பிக்கு பால் கொடுக்க வைங்க, நான் பவியும் பாலும் கூப்பிட்டு வரேன். எதுவும் வாங்கணுமாம்மா சொல்லுங்கள், வாங்கிட்டு வரேன்.
தம்பிக்கு ட்ரெஸ் வாங்கணும்ல போடுறதுக்கு, சொட்டரெல்லாம் வாங்கணும்ல.
ம் சரிம்மா, நான் வாங்கிட்டு வரேன்.
ம் சரியா, போய்ட்டு வா.
மேடம் நாங்கள் வாங்கிக்கோங்க.
கிண்டல் பண்ணுறீங்களோ உங்களை மாதிரி உங்கள் பிள்ளை இருக்குன்னு?
அப்படியெல்லாம் இல்லை.
தம்பி இவளுக்கு வாளி கப்பெல்லாம் வேணும்லாமா வெண்ணி வைக்க?
ஏம்மா அதெல்லாம் இங்கே ஹீட்டர்லேயே தண்ணி வந்துடும் சரிங்களா? அதிலே சுடு தண்ணி பிடிச்சிக்கலாம். உள்ளே எல்லாம் இருக்கும். நம்ம நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே இருக்கோம்,
அப்படி அங்கேயே இருக்குமோ?
எல்லாமே இருக்கும். ப்ரைவேட்லாம் எல்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் என்ன சும்மாவா காசு கொடுக்கு?
ஐயா குடிக்கிறதுக்கும் சுடு தண்ணி கொடுக்கணும், அதுவும் இங்கேயே இருக்கணுமா வெளியே வாங்கணுமா?
வெளியே ஒரு இது இருக்குமா, அதில் வந்து நார்மலான வாட்டரும் பிடிச்சிக்கலாம், ஹாட் வாட்டரும் பிடிச்சிக்கலாம், கூலிங் வாட்டரும் பிடிச்சிக்கலாம். நான் பிடிச்சிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள், கிளாஸ்க்கு வாங்கிட்டு வரேன். அம்மா இவளுக்கு வேறு எதுவும் வேணுமா சொல்லுங்கள், வாங்கிட்டு வரேன்.
சம்யா நான் போதுமா வர்றது வேணுமாம்மா? அத்தை எனக்கு டவல் வேணுத்த.
டவல் என்ன இருக்கலாம் கணதான்.
எனக்கு மேலே போட வேணுங்க, அப்புறம் குளிச்சாலும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்று வேணுங்க.
சரி வாங்கிட்டு வரேன். வேறு எதுவும் வேணுமா?
அப்புறம் நீங்கள் அப்போ தான் வாங்கிட்டு வந்தால் எனக்கு வேண்டாம், இன்னொன்று வேணும்.
அதுதான் எனக்கு பாக்ஸ்.
சரி வாங்கிட்டு வரேன். வேறு எதுவும் வாங்கணுன்னா கால் பண்ணுங்க, சரியா?
ம் சரிங்க. எப்போ அவங்க பேர மகனே மாதிரி இருக்காங்களா? ஆமாம், என் பிள்ளையே மாதிரி தான் இருக்கான். எப்படி பார்க்காம பாரு கண்ணை உருட்டி உருட்டி. ரம்யா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லையா? அவங்க கால் பண்ணி சொல்லட்டேன். அவன் சொல்லுவான், நீயும் சொல்ல. அவங்க சொன்னா காணாதான் இருக்கட்டும், தானே பர பேசிக்கிறேன். என்னடா இன்னும் குழந்தை பிறக்கலாம்?
தெரியலையே, பிறந்தா தான் வந்து சொல்லுவான் நாங்கள் மச்சாங்கிறேன்.
வந்தவொடனே சரி பிறந்துடும் நாங்கள், அப்புறம் ரெண்டு மணி நேரம் நாங்கள், அப்புறம் ஒரு மணி நேரம் நாங்கள். ஆனால் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்ல மாட்டாங்களாடா. ஒருவேளை ஆப்ரேஷன் சொல்லிடுவாங்களாடா. ஆமாண்டா, அக்கா உள்ள அழுதுகிட்டே இருக்காங்க வலிக்கணும்.
ஆமாம் பவி, அவள் வெளியில் காட்டிக்கவே மாட்டா சௌமியா. என்ன எந்த விஷயத்தையுமே அவ்வளோ வெளியில் காட்டிக்க மாட்டேக்கான். ஆனால் இன்னைக்கு ரொம்ப அவள் கஷ்டப்படுறா பாரு, என்ன அழுவாளுதான்.
ஆனால் அக்கா மாதம் மாதம் இப்படிலாம் வலி இல்லை அக்காவுக்கு, இப்போ தான் வலி இருக்குது. ஆனால் நந்தினிலாம் கஷ்டம் தெரியுமா, முந்திலாம் மாதம் மாதம் அழதான் செய்வா.
அப்படியா?
ஆமாம், நந்தினி ரொம்ப கஷ்டப்படுவா, அழுவா. நான் ஐஸ்கிரீம் சாப்பிட போனேன் தெரியுமா பொங்கலோட கிணத்து கூட்டி போயிட்டு எப்படியா கூட்டி போச்சு நான். அவள் வராத காரணம் அன்றைக்கி அதுக்கு தான். இருந்தாலும் மச்சான் கூப்பிட்டுச்சுன்னு தான் அன்றைக்கி தோட்டத்துக்கு வந்தேன். ஆனால் அதான் அங்கேருந்து வெளியில் வரலவா.
சொன்னா சொன்ன மாதிரி அவன் அவளுக்கு நான் நினைக்கிற மாதிரி தான் பிரச்சனை இருக்கும்னு நினச்சான். கரெக்டாக அதே தான் இருந்திருக்கு.
மச்சான் தெரியுமா?
இது என்ன டவுட்டு, அவன் ஏ டு இசட் நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பான் அவளை பற்றி.
அதான் அன்னைக்கு பிரியா சொல்லி மச்சான் வேண்டாம் வீட்டில் ஒன்று விட்டுட்டு போன்னு சொல்லியிருக்கேனே.
ஆமாம் அப்படி தான் நினைக்கிறேன். ஓ இவளை விட அவன் ரொம்ப கஷ்டப்படுவாள, சும்மாவே அவனை போட்டு படாத பாடுபடுத்துறா. சோழி முடிஞ்சு அவன் மச்சான் வேற போ.
அப்போ எல்லாத்துக்கும் வயிறு வலிக்கு என்னடா குழந்தை பிறக்கும்போது. அப்போ நம்ம வேண்டாம்டா.
இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாரேன்னு.
ஆடா அக்கா ரொம்ப கஷ்டப்படுதாங்கடா, நானும் கஷ்டப்படணுமா?
அது குழந்தை பிறக்கிற வரைக்கும் தானே பவி, ஒரு நாள் தானே கஷ்டப்பட போகிறேன். ம் பவி, ஒரு நாள் கஷ்டப்படுறத பார்க்க பவி, எனக்காக நான் உனக்காக வெயிட் பண்ணுறலாம் பவி.
சரிடா, சும்மா கேட்டு பார்த்தேன். உனக்கு எத்தனை விருப்பம்னு சொல்லு, அத்தனையும் நான் கொடுத்துட்றேன், போதுமா?
ஏ அப்படியா பவி, சும்மா சொல்கிறியா?
விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன். இது வா முடிவு தான், நான் இதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன்.
சரி அப்போ ஓகே.
அங்கே வர மச்சான் வந்துட்டு.
என்னடா என்னாச்சு, என்னதான் சொல்கிறாங்க? கஷ்டப்படுறாடா சோமியா. சாரிடா விடு, குழந்தை பிறந்துட்டு பிறந்துட்டா எப்போ? இப்போ தான் கால் மணி நேரம் ஆச்சு. கால் மணி நேரம் ஆயிருக்கு எருமாடி இப்போ வந்து சொல்லுதேன். நாங்கள் இங்கே ரூமுக்கு வெளியில இருந்தோம். அவளை அங்கே ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டு இப்போ தானே கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். அவளையும் இப்போ தம்பியை கொண்டு வந்தாங்க. அதனால பார்த்துட்டு மறுபடியும் அவட்ட கொடுத்துட்டு அதனால் வரேன்.
மச்சான் தம்பியா?
ஆமாம்மா பையன்தான். பையனா? சரி சரி, கங்க்ராட்ஸ்டா. எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான்டா. போய் பாருங்க, நான் வெளியே போயிட்டேன், திங்ஸ் வாங்கிட்டேன். திங்ஸ் வாங்கண்டா, ஒரு மண்ணாங்கட்டி வாங்கண்டா.
நாங்கள் இங்கே வாங்க தான் வெயிட்டிங்கில் இருக்கோம். நீ உள்ளே போ, சமையிட்ட போ. நான் போய் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் தம்பிக்கு. எருமை முதல்ல போய் பிள்ளைய பாரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். ஆளை பாரு, போட உள்ள. நான் என் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன் போ. கூட கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், நான் வாங்கிட்டு வரேன், நீ போ. என்ன வாங்கணும் மட்டும் சொல்லு, நான் பவியை கூப்பிட்டு போகிறேன். அவள் தான் ட்ரெஸ் எடுக்கணும்னா பார்த்து எடுப்பாளாம். நாங்கள் போய் எட்டு வரோம், நீ தம்பி கூட இருப்போம்.
மச்சான் நாங்களே அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன கொண்டா தெரிஞ்சோன்னு தான் ட்ரெஸ் எடுக்கணுன்ட்டு இங்கேயே உட்காந்துட்டு இருக்கோம். நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் போயிட்டு வரோம் தம்பிக்கு.
சரி அப்போ எடுத்துகிட்டு வாங்க. வேறு என்ன வேணுமா? வேறு அவளுக்கு டவல் ரெண்டு வேணுமா, மேலே போடுறதுக்கு ஒன்று, அப்புறம் குளிக்கிறதுக்கு ஒன்று வேணுமா. அப்புறம் தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்வெட்ரு, அப்புறம் ஹேண்ட் க்ளோவ்ஸு, சாக்ஸு வாங்கிக்கோங்க. வேறு ஒரு ஃப்ளாஸ்க் ஒன்று வாங்கிக்கடா, சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு அவளுக்கு. அது போக பவி சௌமியாவுக்கு கொஞ்சம் அவள் நான் வாங்கிட்டு வந்தேன் அது வேண்டாங்க, நீ கொஞ்சம் அவள் பாக்ஸுன்னு கேட்குற அதை வாங்கிட்டு வந்துடுமா.
ம் சரி மச்சான், நானே அப்போதே வந்திருக்கணும்.
ஆமாம், அவன்ட்டு சொன்னேன், அவன் பிடிச்சி ரைடு விட்டான். நீ பவி அனுப்பிட வேண்டி தானே ட்ரெஸ் இருக்கு அப்படின்ட்டு. சரி வீடுடா இருக்கட்டும்.
நீங்களாச்சும் கூப்பிட்டுருக்கலாம் மச்சான், நானும் மறந்துட்டேன்.
சரி வீடு, டென்ஷன் இருக்காத. சரி போய் வாங்கிட்டு வரேன், தம்பிக்கிட்ட இரு. வேறு எதுவும் நான் கால் பண்ண நான் வாங்கிட்டு வரேன். அப்புறம் அவளுக்கு குளிக்க பொண்ணு வாங்கிட்டு வந்துட்டா. ம் சரி, நான் கால் பண்ணுறேன்னு அங்கே போய் ஒவ்வொன்றா சொல்லு, அப்புறம் மறந்துட போகிறேன். சரி அங்கே போய் கால் பண்ணு. அப்புறம் தம்பிக்கு டைப்பர் வேணலாம். அது தெரியலையே, அம்மா ஒன்றும் சொல்லையே. சரி அம்மாட்ட கேளு, அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் எனக்கு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். அந்த எருமாட்ட சொன்னியா? இல்லை, அதான் சொல்கிறேன்ல, அங்கேருந்து நேராக உன்னையே தான் பார்க்க வந்தேன். இனிமேல் தான் கால் பண்ணி சொல்லணும் உனக்கு. அப்படி சொல்லி நான் ஏற்கனவே சொன்னேன், ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குன்ட்டு. அவன் பிறந்தவொடனே சொல்லணும். வரட்டார் தான் கேட்டான், நான் தான் வரான்டா நந்தினி கூப்பிட்டே வான்ருக்கேன். இத்தனை நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன நம்ம ரெண்டு இருக்கேன் தான். சரி தான், அங்கே இருந்தால் தான் அவன் ஒழுங்காக எக்ஸாமுக்கு போவாள், படித்து எழுதுவாள். கூப்பிட்டே வரட்டும், இப்போ என்ன அவசரம், நம்ம தான் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம் விடு. சரிடா, நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ பார்த்துக்கோ. ம் சரிடா.
அதுக்குள்ளே தூங்கிட்டு பாரு. மாமா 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 எந்திரிங்க மாமா. மாமா எந்திரிங்க மாமா.
என்ன ஆச்சுமா? உட்காரு.
மாமா எந்திரிங்க மாமா. பால் கட்டிடலாம் எடுத்துட்டு வந்துருக்கேன், குடிங்க.
நீ குடிமா, நான் பிற குடிக்கேன்.
நான் குடிக்கல, நீங்கள் முதல்ல குடிங்க.
தூக்கம் வருதுமா, ஏன் எழுப்புத?
இப்போ என்ன தூக்கம் வருது, எந்திரிங்க. அண்ணன் கால் பண்ணானா?
இல்லையே ஏம்மா,
குழந்த பிறந்துட்டா இல்லையான்னு தெரில இல்லைன்னு.
பிறந்தது தான் கால் பண்ணுவானே.
ஆமாம் தான், நீங்கள் கால் பண்ணி கேளுங்களேன்.
காமனா தூங்கி எழுந்ததுக்கப்புறம் கேட்கேன். ம் அதுக்குள்ள அவன் கால் பண்ணுதானான்னு பார்ப்போம், இல்லை நம்ம கால் பண்ணி கேட்போம்.
ஒன்றும் வேண்டாம், முதல்ல எந்திரிங்க.
ஏம்மா கிச்சனில் ஒரு வேலை இல்லையா? ம் படிக்கலையா?
இப்போ என்னையை துரத்தி விடலான்னு பாக்கியல, நல்லா தூங்கலான்னு. எந்திரிங்க.
நீ நீ எழுப்பாத, நீ வா படு வா ஏன்டா.
ம் உங்கள்கிட்ட படுத்தா அடுத்து யார் படிப்பா?
இப்போ படி, ஏன் போ.
நான் படிக்க, நீங்கள் எழுந்துச்சி வாங்க, கார்டன் போவோம்.
இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க இருந்து மறுபடியும் கூப்பிடுதேன்.
பாலை குடிங்க, ஆறிடும்.
சரி பாலை குடிச்சு தூங்கட்டா கொஞ்ச நேரம்.
என்ன சின்ன பிள்ளை நினப்பான்.
போதும், நீ குடிச்சிரு.
சின்ன பிள்ளையோட மோசம் மாமா நீங்கள்.
பரவாயில்ல, நீ வா. இருந்தேன்னா நீ எழுப்பிட்டே தான் இருப்பேன். வா படுவா கொஞ்ச நேரம்.
நீங்கள் இப்படி படுத்துக்காங்க, அப்புறம் எப்படி படுக்க?
சேட்டைக்காரி இப்படி படுத்துருக்கா பாரு. நேராக படாமா.
வேண்டாம்.
வர வர நீ ரொம்ப சேட்டை பண்ணுற, சொன்ன கேட்க மாட்டேக்க.
இப்போ தானே பண்ண முடியும், இல்லைன்னா அடிப்பீங்க.
அதுக்கு தானே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். ஆ, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஒரு மாதிரி வலிக்கும்ப. ஃபோன் அடிக்க பாரு, எடுமா.
ஃபோனு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரக்கூடாதா?
பெட்டில் பட, நான் எடுத்து பேசிட்டு வரேன். ம்,
நானே எடுத்தாரேன், பேசுங்க.
எப்பா
நீ பேய்க்கு மாமாவுக்கு கொடுத்தியே.
உங்கள் மாமா இருந்தால் நீ இந்த பாடுபடுத்துவியா?
பண்ணுவேன், நம்ம ரூம் தானே.
ஆமாம், நல்லா பண்ணுவேன் நீ. ஹலோ, இங்கே எருமை ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரமா? அதை வந்து தங்கச்சிட்டு கேளு. அவன் என்ன பண்ணான்? ஃபோன் எடுக்காதுன்னா சொன்னான். ஃபோன் எடுக்காதான்னு சொல்லுவேன், படுத்துருந்தேன், மேலேருந்து படுத்துருக்கேன்.
எதுக்கு மாமா இப்படி சொல்லுதியா அண்ணன்ட்ட?
சரி சரி, அவளை கீழே படுக்க சொன்னானே, அதான் சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேக்கான். சரிடா சொல்லு, சாமி எப்படி இருக்கா? குழந்தை பிறந்துச்சா இல்லையா? என்ன சொல்கிறாங்க? குழந்தை பிறந்துருச்சு, பையன் பிறந்திருக்கான்டா. சூப்பர்டா. எப்படி இருக்கான் தம்பி? தம்பி நல்லா இருக்கான். ம், வேறு என்ன சொன்னாங்க? சாமி இப்போ எப்படி இருக்கான்? பாத்தியா தம்பியா? ம், பார்த்தேன் பார்த்தேன். தம்பியை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ தான் ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷம் கழிச்சு தான் கால் பண்ணணுமா எப்படி? இல்லைடா, இப்போ தான் கொண்டு கூப்பிட்டு வந்தாங்க சமையலை. அதுக்கப்புறம் தம்பி அவட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் தம்பி கொண்டு வந்தாங்க. தம்பியை பார்த்துட்டு அம்மாட்ட கொடுத்துட்டு சாமியாட்ட பால் குடிக்க கொடுத்துட்டு அந்த லட்சம் திங்ஸ் வாங்கிட்டு வரேன்ட்டு வெளியே வந்தேன். வந்துட்டு தான் பாலா வெளியில எல்லாம் இருந்தான். பாலா டைம் வீட்டுக்கு சொல்லிட்டு உனக்கு கால் பண்ணுறேன். சரி சரி, வீடு நிறுத்திங்க. அவனை போய் பார்க்க சொன்னேன். அவன் இந்தியா என் பிள்ளைக்கு நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போயிருக்கேன். அதான் உனக்கு கால் பண்ணி நான் பேசுன்னு சொன்னால் பேசிகிட்டு இருக்கேன். சரி சாமி, இப்போ எப்படி இருக்கா? சாப்பிட்டலாம்? இல்லை, இனிமேல் தான் சாப்பாடு கொடுக்கணும். சரி வாங்கி கொடு. சாமி என்ன சொன்னா தம்பிக்கு? அவன் என்ன சொன்னா? அவன் ஒன்றும் சொல்ல. ம் சரி சரி. எப்போ வீட்டுக்கு போக சொன்னாங்க? அது இன்னும் ஒன்றும் சொல்லலை. சரி அவங்க சொல்லட்டும், அப்புறம் கூப்பிட்டு வந்தால் போதும். சரியா? தம்பி பார்த்துக்கா. தம்பி நார்மலாக தானே இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா என்ன சொன்னாங்க? அம்மா இனிமே நான் யார்ட்டையும் கெஞ்ச மாட்டேன்டா, உங்கள் வேலையை பார்த்துட்டு போவாங்க, நான் தூக்கிட்டு வரேன் ஊருக்குன்ட்டு. ஊருக்கு தூக்கிட்டு வர பரவாயில்லாமா? நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களாம், அவிய அங்கே குச்சி போய் வளர்ப்பாங்களாம். சரி சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களா? ரொம்ப சந்தோஷமாக்கு. சரிடா, வீடியோ கால் பண்ணுறியா? பாக்கியா தம்பியா? வேண்டாம்டா, நான் வந்து பார்த்துக்கிறேன் வீடு. அப்புறம் எல்லாத்துக்கும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டுருக்காத, அடி வாங்குவா வந்து. ஏன்டா?
வீட்டுக்கு வந்த பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம், சொன்ன கேளு. ம் சரிடா. சாப்பிட்டியா? இனிமே தான்டா சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டுட்டு தான் அங்கே படுத்திருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன். தூங்கிட்டா இருந்தேன்? படுத்திருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன்டா. இவன் வந்து எழுப்பி விட்டான். அண்ணன் கால் பண்ணானா இல்லையா? கால் பண்ணுங்க, என்னாச்சு, குழந்தை பிறந்துட்டா இல்லையான்னு. ஆளை எங்கே? இந்த படுத்தடக்காலாம். என்னதுனே?
என்ன எப்படி இருக்கீங்க? மைனி எப்படி இருக்காங்க? தம்பி எப்படி இருக்கான்?
தம்பி சூப்பராக இருக்கான். நீ எப்போ வருவ?
சீக்கிரம் வந்துடுவேன். நான் இல்லையே பார்க்க.
சரி வா, சீக்கிரம் வா.
கண்டிப்பாக வந்துடுவேன். வந்தோடனே எனக்கு தான் தரணும் சொல்லியாச்சு. நான் யார்ட்டும் கொடுக்க மாட்டேன்.
சரி நீனே வச்சுக்கோ. இனிமே தங்கச்சி கையிலே பிடிக்க முடியாது. நீ பாடு. எப்போ எக்ஸாம் முடியுது? எப்போ கிளம்புற? இன்னும் ரெண்டு இருக்குது, கிளம்பிடுறேன் முடிஞ்சோன்னே. ம் சரிடா. அக்கா கால் பண்ணி சொல்லணும்டா, மச்சான் சொல்லலைன்னு. சரி சொல்லிடு, இல்லைன்னா சண்டைக்கு வந்துடுவான். சமயம் வீட்டுக்கு சொன்னீங்களா? சமயம் பேசலாம். பேசலாம், இப்போ தானே வந்தானே, இன்னும் உள்ளே போய் பேச சொல்லணும். முதல்ல அங்கே தகவல் சொல்லுங்கடா. சரிடா சொல்கிறேன். பிரியாவுக்கும் சிவாவுக்கும் சொல்லிடு. சரிடா, நான் கால் பண்ணுறேன் மாப்பிள்ளைக்கு. மறந்துடாதே இருமே. எல்லாத்துக்கும் சொல்லிடுதேன்டா, சொல்கிறதுக்காக தான் நான் வெளியே வந்தேன். ம் சரி சரி. அப்பாட்ட சொல்லட்டா? சொல்ல வேண்டியதானே, அப்புறம் என்னால் நீங்களும் ஏன்டா பகையை வளர்க்கிய? சரி சரி, இப்போ வைக்கட்டா? சரி வையி, எல்லாத்துக்கும் கால் பண்ணி சொல்லிடு. சாப்பிடுங்க, வாங்கி கொண்டு கொடு. சாமியாக்கு அம்மாக்கெல்லாம் பார்த்துக்கா, தம்பி பார்த்துக்கா. ம் சரிடா.
ஐ மாமா, தம்பி மாமா.
தம்பி வந்துட்டான்.
ஆனால் நான் இல்லையே.
சரி போய் தூக்கிப்பேன்.
கொஞ்சம் விளையாட ஆள் வந்தாச்சு.
அப்போ நான்
இனி நீங்கள் வேண்டாம்.
பத்தியா நீ? சரியில்லை, ஆள் வந்தானே டீலில் விடுறல.
ஆமாம், அப்போ ஆள் இல்லை, அதான் உங்களை கூட வேண்டியதாகி போச்சு. இப்போ தான் ஆள் இருக்கு, அப்புறம் இருக்கு நீங்கள்.
நல்ல ஆளடி, நல்லா ஏமாத்துறப்போ. இப்போ அவ்வளோதானா?
கண்டிப்பாக.
ஏன் இது நீ?
சரி சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் தான் போதுமா? அதுக்கப்புறம் தான் குட்டி தம்பி.
சரி படிச்சிட்டியாம்மா?
ம் படிச்சுட்டேன்.
சரி இப்போ குட்டி பையன் வெளியே வந்துட்டான்ல, அழகா போடுவோமா?
நான் சொன்ன கேட்பீங்கெல்லாம், கோவப்படக்கூடாது.
சொல்லு.
எனக்கு வளையெல்லாம் போட வேண்டாம்.
புரியல.
எனக்கு வளகாப்பு வேண்டாம்.
ஏம்மா ஏக்கு அப்படி சொல்லுதா?
எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன், விட்டுருங்க. வளகாப்பை பற்றி பேசக்கூடாதுன்னு நான் தான் சொன்னேன். எனக்கு வளையல் போட வேண்டாம்.
எதுக்கு ரீசன் சொல்லு.
எனக்கு போட்டுக்க விருப்பம் இல்லை, விட்டுருங்க.
இப்படி சொன்னால் எப்படி?
டென்ஷன் படுத்தாதீங்க சொல்லிட்டேன். வளகாப்பை பற்றி பேசாதீங்க, விட்டுருங்க.
நான் ஆசைப்பட்டேன் கை நிறைய போடணும், அப்போ போடாமல் இன்னும் போடுவாங்க. நம்ம நீங்களே போட்டுக்கோங்க.
நந்தினி ஏம்மா இப்படி பண்ணுற?
எனக்கு விருப்பம் இல்லை, இதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் கோவப்படுவேன்.
போடணும்ல உனக்கு.
கட்டாயம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
காரணம் சொல்லேன், எதுக்கு வேண்டாங்க?
எனக்கு பிடிக்கல போதுமா. எனக்கு கை நிறைய வளையல் போட பிடிக்கல.
சரி கொஞ்சமாக போடுவோமே.
எனக்கு ஃபங்க்ஷன் வைக்காண்டான்னா விட்டுறணும். இனிமேல் அதை பற்றி பேசாதீங்க, அப்புறம் சொல்லிட்டேன்.
நீ ஏழு முடியலலாம் நந்தினி, போட்டுருவோமே.
தேவையில்லைன்னு சொன்னேன்.
என்னன்னு வெளிப்படையே சொல்லேன்.
நான் ஆசைப்பட்டு கேட்டேன், அப்போல்லாம் நீங்கள் போடலை. இனிமேல் போட்டு எதுக்கு? எனக்கு வேண்டாம்.
நீ எப்போ கேட்டால் போடுங்கன்னு?
ஏன் ஆஃபீஸில் வச்சு பேசும்போது சொல்லலையா? எப்போ போடுவீங்க மாமான்னு கேட்டேனா இல்லையா?
நான் போட மாட்டேன்னு சொல்லியா? போடணும்னு தானே சொன்னேன்.
எனக்கு விருப்பம் இல்லை, விட்டுருங்க, அவ்வளோதான்.
இப்படி சொன்னால் எப்படி? ம் சௌமியாக்கும் போட்டிருக்கலாம், அப்புறம் உனக்கு போடலான்னு எல்லாரும் என்னை குறைச்சிட மாட்டாங்க. ம் நான் அப்போ பண்ண முடியாதவனா இருக்கணும்.
அதுவும் எல்லாத்துக்கும் தெரியும் உங்களால் பண்ண முடியுமா முடியாதான்னு. அதை காட்டிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நான் வந்து கிராண்டாக பண்ண சொல்லலையே, சிம்பிளானாலும் நான் மைனிக்கிட்ட அத்தட்டெலாம் போட்டுட்டு இங்கே வந்துட்டு இங்கே வந்து பிரியாட்ட போட்டுக்கிறேன் தானே சொன்னேன். அத்தை சொன்னதும் சரின்னு சொல்லிட்டேல்ல. எனக்கு ரொம்ப நாள் கையில் போடணுன்னு தான் ஆசை.
அதான் இப்போ போடுறோங்க.
தேவையில்லை, இனிமேல் அதை பற்றி பேசாதீங்க, அப்புறம் சொல்லிட்டேன். இதை பற்றி யாராச்சும் பேச்சு எடுத்தீங்க பண்ணணுன்னா நான் என் பாட்டுக்கு எங்கள் அப்பா வீட்டில் போய் வந்துக்கிடுவேன்.
அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக போவேன்.
சரி விடு. சரி பெட்டில் படு, நான் வெளியே போயிட்டு வரேன்.
எங்கே போகிறீங்க?
டென்ஷன் ஆகுது, ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன்.
பாடுங்க.
நானும் ஒன்று பண்ணுவேன், அதை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏதாச்சும் பேசணும்னு அவ்வளோதான்.
என்ன?
நான் ஊருக்கு போய் சொல்கிறேன்.
ம் சரி.
சரி தூங்கு.
அக்கா இப்போ எப்படி இருக்கீங்க? இப்போ ஓகே பவி. அக்கா ரொம்ப வலிச்சுதான்? ஆமாம் பவி. அக்கா இப்போ வலிக்கா? இப்போ ஒன்றுமே இல்லை, நார்மலாக தான் இருக்கேன். தம்பி வெளியே வந்த பிறகு வலி தெரில. தம்பி வெளியே வர்றதுக்கு தான் அவ்வளோ வலியா? ஆமாம். குட்டி பையா ஏன்டா இவ்வளோ அளவு வச்சிட்டீங்க உங்கள் அம்மாவை?
பிறகு அவனை நீங்களும் அள வைக்க மாட்டீங்களா? அதுக்கு தான்.
பாரு பவி, உங்கள் மச்சான் இப்போவே பையனுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதானாக்கா பையன் பிறந்த நக்கி என் மச்சான் பையன் மகன் சாஞ்சிட்டேன்.
வேறு எப்போதுமே உங்கள் பின்னாடியே சாஞ்சிட்டு இருக்க முடியும்.
எக்கா கேட்டிங்களாக்கா? கேட்டுட்டு தான் இருக்கேன். மச்சான் எப்படி சொல்லுது பாரு. அப்போ இனிமே உங்கள் மச்சான் என்ன கண்டுக்காது போல.
இனிமே ஒன்றையே கண்டுக்கணும்.
பார்த்தீங்களா? எப்படினாலும் என்கிட்ட வந்து தான் ஆகணும் நீங்கள்.
எதுக்கு?
ம் உங்கள் பையன் அழுதானா எங்கே கொண்டு போவீங்க?
இது பையன் வளர்கிற வரைக்கும். அதுக்கப்புறம்
எப்படியும் அது வரைக்கும் எங்கள் கைக்கு வந்தானே ஆகணும்.
எப்போதும் உங்கள் பின்னாடியே இருக்கணும். என்ன
இருந்தால் தான் உங்களுக்கு என்ன பிரச்சனை மச்சான்?
ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? வீட்டிலேருந்து இந்த மீட்டிங் தானே நடக்கு. எப்படி ஒன்று சேர்ந்துட்டு ஒரேடியாக பேசலான்ட்டு நம்மளால எப்படி காலி பண்ணலான்னு யோசிப்போம்ல உங்களுக்கு.
என்ன லேடிஸ்னால் என்ன நினச்சிங்க நீங்கள்? நாங்கள் சேர்ந்த மூணு பேர் ஒன்றா, நீங்கள் மூணு பேர் காலி ஆயிடுவீங்க.
அதான் காலி பண்ணிட்டு தானே இருக்கியே, பிறகு என்ன? ஒருத்தங்க என்ன பாடுபடுத்தானு தெரில. சிங்கிளாகவே அந்த பாடுபடுதான். இதில் வேறு நீங்களும் சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான், அவன் சோழி முடிஞ்சான்.
பயம் இருக்குல்ல.
உண்மைதான்டா, விவரம் இல்லாமலே அந்த பாடுபடுத்துகிறவன இவையெல்லாம் சொல்லி கொடுத்தவளோ அப்போனா தான் ஒரே நாளாக சொல்லி முடிஞ்சிடும். அப்புறம் அவன் ஆட்டமே போட முடியாது அவட்ட.
நாங்கள் தான் ஐயோ பாவம்னு சொல்லி கொடுக்காம வச்சுருக்கோம்.
பாரேன், இவங்களும் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாரு நந்தினி மாதிரி. எல்லாம் கூட்டு கலவாணியில் தானே. சரி, தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்து போட்டேனே.
ட்ரெஸ் எடுத்து வந்துட்டிங்களா? ஆமாக்கா, குட்டி பையனுக்கு நான் நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து எடுத்து வந்திருக்கேன். போடுங்க. அத்தை போடுவாங்க, நான் போட்டு விட மாட்டேன். பரவாயில்ல, லேசாக மேலே துடைச்சிட்டு போடுவோமா என்ன?
ஏம்மா டயப்பர் வாங்கிட்டு வந்திருக்கு தம்பிக்கு போட்டு கொடுத்து எல்லாம்.
டயப்பர்லாம் வேண்டாம்மா, அதுக்குன்னு தனி துணி இருக்குது. அந்த காட்டன் துணி வாங்கிட்டு வா, அது துவைச்சி போட்டுக்கலாம்.
ஏம்மா அதை ஒயாமல் போட்டு துவைச்சிட்டே இருக்கலாமா நீங்கள்? யூரின் அடிக்கடி போனோம்னா என்ன செய்வேன்?
நான் பார்த்துக்கிறேன்டா என் பேரன்னு, நீங்கள் பேசாமல் இருங்க, போய் வாங்கிட்டு போ. அந்த காட்டன் துணி மாதிரி இருக்கும், அது வாங்கிட்டு வா. பிள்ளைக்கு அதான் நல்லது. சும்மா இந்த பிளாஸ்டிக்கை வாங்கி மாட்டிக்கிட்டு
ஏம்மா என்ன
பின்ன என்ன, எதுக்கு எடுத்தாலும் அதையே தூக்கி தூக்கி மாட்டிக்கிட்டு அதையே பை நிறைய அடைச்சி வச்சுக்கிட்டு அலைவிய. பிள்ளைகள் மோண்டா பேட்டா துவைச்சி தான் போடணும், அதான் யூஸ் பண்ணணும். என்ன புதுசாக மாச்சலாக இருக்குன்னு துணி வைக்க
உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா? வேணா நல்லா காட்டன் டைப்பர் வாங்குவோம்மா.
வேண்டாம் மேடம், சொன்னதை மட்டும் செய்யுங்க போங்க.
அம்மா சொன்னால் கேட்க மாட்டேன், வேணா வாங்கிட்டு வரேன்.
எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. குட்டி பையா எப்படி பார்க்காம பாருங்க, கண்ணை ஊட்டி ஊட்டி. அத்தையும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. சத்யா பேபி நல்லா பார்க்காம பாரு, நான் அழாமல் இருக்கான் பாருங்கக்கா. வெளியே வந்தோன்னே என்ன அளவு தெரியுமா? ஆனால் பையனா பொண்ணான்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. அது உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ நீங்கள் இருந்தால் கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னத்த அது சத்தத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாமா?
அள வச்சிட்டீங்களா? என்ன பவி
மச்சான் நானும் ஆளாய்க்கிறேன். அவன் என்கிட்ட பேசாம மச்சான். இவ்வளோ தான் நீங்களா இருக்கீங்க, உங்கள்கிட்ட பேசினா இல்லை இல்லை என்ன பேசாம பார்த்தீங்களா?
பேசினானா? சித்திரை மட்டும் பேசினானா?
ஆமாம் மச்சான், உங்களை தான் பிடிக்கிறேன், என்னை தான் பிடிச்சிருக்கு.
உன்னை எல்லா இடத்துக்கும் பிடிச்சிரும்.
ஏண்டா உனக்கே பிடிக்கும்போது என் பிள்ளைக்கு பிடிக்காதாடா?
அத்தியாடா இவ்வளோ கொழுப்பு பாரு, எப்படி பேசுதானு. நந்தினி கூட சேர்ந்துட்டு இவ்வளோ சரியில்லை பார்த்துக்கா.
போடா லூசு.
பவி அடிப்பேன், வாயை அடக்கி பேசு.
சரி சாரி,
இது எத்தனை தடவை உனக்கு சொல்லணுமா, ஞாபகப்படுத்தணுமா? இனிமேல் இப்படி பண்ணணும் அடி தான்.
நம்பிட்ட ஆட்கள் இருக்கிறதுனாலே அப்படியே பேசிட்டே விட்டுரு.
அதுக்கு இடம் பார்க்க மாட்டியா? இடத்த எட்டு பார்த்து பேசணும்ல.
சாரி,
சரி இடத்த காலி பண்ணு. நீ பக்கத்தில் நின்று நின்று அவனை அழ வச்சுட்ட.
நான் அடால வச்சுட்டேன்.
இவ்வளோ தடவை அவன் அழுதானா? நீ பக்கத்தில் நின்று கத்தி கத்தி அவனை அழ வச்சுட்ட. வெளியே போ.
போடா, நீ உன் பிள்ளைய தூக்கிக்க, நான் வெளியே போகிறேன். சாரிடா, உன் பிள்ளைகிட்ட வந்து நான் பேச மாட்டேன், கத்த மாட்டேன், அதையும் வைக்க மாட்டேன்.
சரி முதல்ல வெளியே போ. பார்த்தது போதும், வெளியே போ. கொஞ்ச நேரம் தான் பக்கத்தில் நின்று பேசினேன், அதுக்குள்ளே பிள்ளைய அலைய வச்சுட்டேன்.
சரி, உன் பிள்ளைய நின்று பார்த்துக்க. நான் பக்கத்தில் வந்து உன் பிள்ளை அழுதா நான் வரமாட்டேன்டா.
எதுக்கு ஏற்பா இப்படி சொல்லுத? அவ கோவப்படுதா பாரு. என்ன பச்சை பிள்ளைகிட்ட போய் எப்படி பேசணும்? அப்படி கத்துறா கிடந்த காதுகளை போய்.
மச்சான் ஏன் மச்சான் இப்படி பேசுறிய? அவன் எவ்வளோ அழகாக விளையாட்டு பண்ணிட்டு இருந்தான்.
பின்ன அவ்வளோ நேரம் அவன் அமைதியாக தானே இருந்தான்.
தம்பி நீ ஏன் அவளை இப்படி பேசுற?
எடுங்கம்மா, நான் அப்போ தான் என்னமோ கத்தாமல் இருப்பேன் பிள்ளைகிட்ட.
அதுக்கு
அவன் இன்னும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு இங்கே வந்து நிற்காள் என்னன்னு பாருங்க. அது ஒரு மழுங்கட்டை, எவ்வளோ திட்டினாலும் திருப்பி வந்து நிற்கதான் செய்யும் டேன்னுட்டு.
சரி ஏன் மச்சான் அப்படி சொல்லுவீங்க?
வீடு சாமியா
எவ்வளோ ஆசையாக தம்பிக்கிட்ட கொஞ்சிட்டு இருந்தான்.
அந்த லூசு வரும் இன்னும் அஞ்சு நிமிஷத்தில். உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் இதான்டா, எதில் விளையாட்ட பேசணுமோ அப்போ தான் சட்டுன்னு கோவப்படுத்துறது. எதையாட்டி சொல்லி அவ்வளோ பண்ணுறதெல்லாம் கோவப்படுத்துகிற மாதிரி தான் பண்ணணும். போ அவளை போய் கூட்டு வாடா. வெளியே போய் யார்ட்டையாவது ஃபோன் பண்ணி பேசிட்டு இருப்பாடா அவள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசி முடிச்சுட்டு வருவா பாரு. அஞ்சு நிமிஷத்தில் அவள் எங்கே வரலன்னு வச்சுக்கோ, அவன் தோலை நான் உரிச்சு விடுவேன்.
அவங்க வந்ததுலேருந்து அழலை, அதனால தான் அழுதுருக்கோம்.
மறுபடியும் அழுதான். பசிக்குதா அவனுக்கு?
குட்டி பையன் மோன் இருக்கான், அதான் அழுதான். மோண்டுட்டானே அதுக்கு தான் அழுதானே. ஆமாம், அதுக்கு தான் சார் அழுதுருக்காங்க. இப்போ ரொம்ப குளிர்ந்துட்டே நம்ம.
போயிருமே போய் கூட்டு வா. அவள் வருவாடா, நீ விடு.
மச்சான் போய் பாருங்க மச்சான்.
உன்னை மாதிரி பேசாமல் பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சிருக்கணும். இவளுகளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் படுத்த பாடு இருக்கே எப்பா. எதுக்குடா இப்படி சொல்லுதே இருக்க மாட்டேங்குது? பார்த்துட்டு தானே இருக்கேன். எதையாச்சும் சொன்னா சட்டெல்லாம் இருக்காள் பேர் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் படப்படுத்துறாள்வே. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் மாறிக்கிட்டு அதாச்சும் விவரம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது கல்யாணத்துக்கு முன்னாடி எதுனாலும் டேரெக்டாக பேசிடுவோம், அடிச்சுட்டு தூர போயிடுவா. இப்போ பாரு இப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க. இதையும் அவள் தான் சொல்லி கொடுத்துறாள் என்னமோ. அதான் ஒன்றை பார்த்து ஒன்று கற்றுக்கிட்டு தவிர என்ன கல்யாணம் பண்ணோன்னு அவளை வேலையெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிருந்தாள் பாரு. இவளுகளெல்லாம் லிவிங் டுகெதரில் தான் நான் வச்சுருக்கணும். அப்படின்னா தான் கடைசி வரைக்கும் இவ்வளோ சரியாக நம்ம சொல்லி பேச்சு கேட்டு இருப்பாள். மூஞ்சி தூக்க மாட்டாள், நம்மக்கிட்ட வருவாள். கல்யாணம் பண்ணவே தானே இந்த வார்த்தை வராள் லூஸு. அவன்கிட்ட சொல்லி பாரு, இப்போ கன்னத்தில் ரெண்டு வைப்பான். காரணமே இல்லாததுக்கெல்லாம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்காள். இப்படி பேசுகிறேன்னு நந்தினிக்கு தெரியணும். அவனுக்கு தெரிஞ்சு அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான், உன் தங்கச்சி தானடான்னு. அவன்கிட்ட சேட்டை பண்ணிட்டு போட்டான். அவன் படம் பண்ணியதை நல்லா படட்டும். அதுக்கு இவளுக்குமே சொல்லிக் கொடுக்க இவளும் பார்த்து பண்ணிட்டு இருக்க.